வணக்கம் அவர்களே. பிரான்ஸ் பிராந்தியம் ஒன்றில் வந்து டிக்டாக் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. எங்கே அப்படின்னு சொல்லி நான் பார்த்தா, அண்மையில் ரெண்டு நாட்களாக வந்து பிரான்ஸின் கடல் கடந்த பிராந்தியமாக இருக்கின்ற ஆளுகைக்கு உட்பட்டிருக்கின்ற நியூ கலிடோனியா அப்படின்ற அந்த தலைநகரில் மிகப்பெரிய அளவில் வன்முறைகள் வெடித்திருக்கின்றது. இது சம்பந்தப்பட்ட பிரெஞ்சு இராணுவம் வந்து உடனடியாக அனுப்பப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கின்ற விமான நிலையம் மற்றும் கப்பல் துறைகளை பாதுகாப்பதற்காக தான் இந்த பிரான்ஸ் இராணுவம் வந்து அனுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த தீவு கூட்டங்களில் தான் இந்த பிரபல சமூக வலைத்தளமான டிக்டாக் அப்படின்றது வந்து சமூக ஊடக சமூக வலைத்தள ஊடகத்தை வந்து அரசு உடனடியாக தடை தடை செய்திருக்கின்றது. பிரதமர் கேப்ரியல் அட்டால் நேற்று உள்துறை அமைச்சில் இடம்பெற்ற அவசர கூட்டத்துக்கு பிறகு இந்த தகவல்களை அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே வந்து மேக்ரோன் அவசரகால நிலையை வந்து பிரகடனப்படுத்தியிருக்கிறார் இங்கு. அதேவேளை வந்து இந்த சட்டங்கள் இதுகளை வந்து மீறுவோர் வந்து உடனடியாக வீட்டுக்காவலில் கைது செய்யப்பட்டு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அங்கே நடைபெறுகிற மாகாண தேர்தலில் வந்து தற்காலிகமாக அங்கே குடியேறின பிரெஞ்சு மக்கள் வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாரிஸில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதன் எதிரொலியாக தான் அங்கே இருக்கிற பூர்வீக இன மக்கள் தான் இந்த ஆர்ப்பாட்டங்கள்லையும் வன்முறைகளிலும் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இப்போ பிரெஞ்சு இராணுவம் வந்து அங்கே இறங்கியிருக்கிறது. அவசரகால நிலை இதண்டு இருக்கின்றது. இன்றும் ஒரு வீரர் ஒருவர் வந்து இறந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அது பிரான்ஸ் வீரர் ஒருவர் தான், காவல்துறை வீரர் ஒருவர் தற்செயலாக நடைபெற்ற துப்பாக்கி தவறுதலாக நடைபெற்ற துப்பாக்கிச் சூடொன்றில் இறந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதேபோல் இந்த கலவரத்தில் இதுவரைக்கும் நூற்றுக்கணக்கானோர் வந்து காயமடைந்து வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. இது அந்த தீவு மக்கள் வந்து பிரான்ஸ் என்ற ஏகாதிபத்திய இதை வந்து பிடிக்கலை அப்படின்னு தான் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் அங்கே ஏற்கனவே வந்து வாக்களிப்பு வீதம் வந்து பாதிக்கு பாதி வந்து விட்டது அப்படின்னு சொல்லியும் பிரெஞ்சு பிரெஞ்சு குடியேறிகள் மற்ற இதுகள் எல்லாருமே வந்து பிரான்ஸுக்கு ஆதரவாகவே இருக்க இருக்கிறதால இந்த பிரச்சனை வந்து பாதிக்கு பாதி போய் ஒரு குறிப்பிட்ட இனம், அதாவது அந்த உள்ளூர் இனத்தை வந்து சீற்றமடைய வைத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. பார்க்கலாம் இது எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லி. நன்றி.